உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். என்று முதன்மை எதிலும் முதன்மை அவரும் காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய சுறுசுறுப்பாய் செயல்படும் மேசராசி இயக்கங்களே மகா உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் நெருப்பு ராசி என்று அழைக்கப்படும் இந்த மேஷராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெறவும் சூரிய பகவான் உச்சபலமும் பெறுகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் மகா யோக்கியவான்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் தரணி ஆளும் பரணி நட்சத்திரக்காரர்களும் நாட்டை ஆளும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் இந்த ராசியில் தான் பிறந்த வண்ணம் உள்ளனர். பொதுவாக இவர்கள் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாகவும் ராஜயோகத்தை பெற்றவர்களும் பூமியை ஆளும் மகா பிரபுக்களாகவும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு 3, 6 என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் வீட்டில் துலாம் வீட்டில் வருகின்றார். இந்த அக்டோபர் 29 வரை 6க்கும் 3க்குரிய ஏழாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் சுறுசுறுப்புள்ள செயல்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஏனெனில் உங்கள் ராசியை உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த அக்டோபர் 25 வரை பார்ப்பதும் சுறுசுறுப்பாய் செயல்படுகின்றவர்களாகவும் காரியத்தை கச்சிதமாக முடிக்கும் நல்ல வல்லமை பெற்றவர்களாகவும் இந்த மேசராசிக்காரங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த ரணருண ரோகதாதிபதி புதன் பகவானே பார்ப்பதால் இந்த காலகட்டம் இவர்கள் உடம்பில் அதிகம் அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். மேலும் உங்கள் ராசிக்கு 2க்கும் 7 கூடிய சுக்கிர பகவான் அக்டோபர் 10 இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதா தனக்காரணம் 7 கூடிய கேந்திரஸ்தானாதிபதியும் உங்கள் ராசியை பார்ப்ப உங்கள் முகத்தில் பொலிவும் முகத்தில் தேஜஸும் மிகப்பெரிய கலையும் கலை பிரமாக்களாக கதை நாயகனாக இந்த மேச ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் பலப்பெறுங்க. முகத்தில் புது தெம்பு பிறக்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு 9க்கும் 12 கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரமான கடகராசியில் அதி உச்சம் அடைகின்றார். அதாவது 9ம் 12 கூடிய அதி உச்சம் அடைந்த அவருடைய விசேஷ தனப்பார்வை 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எதிர்பாரா தனவரவு யோகமும் மாளவியா யோகம் போன்ற மிகப்பெரிய சரளமாக கிடைக்கக்கூடிய பணபர யோகம், வாகன யோகம், புதையல் யோகமும், லாட்ரி யோகமும் இந்த காலகட்டத்தின் சில இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த அக்டோபர் 25 அதே விருச்சிக ராசியில் செவ்வாய் பகவான் வரும்போது குரு பகவான் பார்க்கும்போது மிக பெரும் தனயோகம் கிடைக்கப் போகிறது. அவருடைய விசேஷ தன பார்வை காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடமான அந்த மகர ராசியை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பதவி யோகமும் அரசியல் நிதர்சனமான ராஜாங்க பதவியும் மாணாக்கர்களுக்கு படிப்பு உயர் பதவி யோகம் கிடைத்து வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகமும் மாணாக்கர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தொழில் அதிபர்களுக்கு தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை தமிழகம் மட்டுமில்லாமல் வெளி மாநிலம் வெளி நாடுகளுக்கும் சென்ற பிரான்ச்சஸ் நிறுவக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல தொழிலில் மிகப்பெரிய சாதுரியமான திறமைகள் கிடைச்சி வளம் வர போகிறாங்க இந்த மேசராசிக்காரங்க. அவருடைய 9வது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது உங்கள் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எதிர்பாரா தனவரவு வெளிநாட்டு வெளிவரத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு இருந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தடைகள் பல கொடுத்தாலும் இந்த காலகை விநாயகர் வழிபாடு அருகம்புல் வைத்து விநாயகர் அகவல் படிக்கவும் விநாயகரை தினந்தோறும் ஓ விக்ன கணபதியே போற்றி என்று வழிபட்டு வரவும். மேலும் அவருடைய முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஒரு விநாயகர் ஆலயத்தில் ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதநானிய சம்ருத்துமே தேகி தாவய சுபாகா என்று மனதார 16 முறை பாட்டாக பாடும்போது விநாயகர் பெருமான் உங்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கத்தை கொடுப்பது உண்மை. மேலும் 11 உள்ள கரும்பாம்பு ராகு உங்களுக்கு குபேர துல்லிய ராஜயோகத்தில் லாபத்தை இந்த காலகட்டங்களில் கொடுத்து மிகப்பெரிய தனயோகத்தை, பணயோகத்தை, மெகா தனயோகத்தை, மெகா சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்க போகின்றார் இந்த கரும்பாம்பு ராகு பகவான். அந்த வகையில் மெகா சாகச சக்கரவர்த்தியாகவும் மெகா தனயோகம் பெற்றவர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் இந்த அக்டோபருக்குள் வருவது உண்மை. ஆக மொத்தத்தில் கிரகங்கள் அனைத்தும் மகா சாதகமாகவும் மெகா யோகமாகவும் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் 5 கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தில் 15 நாட்களில் மறைவதால் உங்கள் குலதெய்வத்தின் குருவில் அவசியம் தேவை. நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிவபெருமானுக்கு நந்தி வழிபாடு செய்வதும் ஓம் நமச்சிவாய வாழ்க நாதன் தான் வாழ்க என்று சிவாலயம் சென்று நீங்கள் வழிபட்டு வருவதும், பாலடைந்த சிவன் கோவிலுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவி செய்து வருவதும், சிவன் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் முயற்சி செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் தெளிந்த புத்தி, தெளிந்த ஞானத்தை கொடுத்து, மிகப்பெரிய பக்தி யோகத்தையும் மிகப்பெரிய சக்தி யோகம் கொடுத்து மிகப்பெரிய தனக்கார பணக்கார யோகத்தை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இந்த அக்டோபர் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5 கூடிய அவன் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய தெம்பும் மிகப்பெரிய மகிமையும் மிகப்பெரிய சுறுசுறுப்பும் கிடைத்து தனதானிய சம்பத்து விருத்தி பெற்றவராக மாடமாலை கூடகோபுரத்துக்கு மனிதராக நீங்கள் வலம் வரப்போங்க அக்டோபர் 15க்கு பிறகு இந்த சூரிய பகவான் தரும் உன்னத ராஜயோகத்தால். அந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்க சிவாய நமக என்ற சிவபெருமான வழிபாடு, நந்தி வழிபாடு, பாலாபிஷேக வழிபாடு பண்ணி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது முன்மை. முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்ட நெருப்பு ஸ்தலம் என்று அழைக்கும் திரு அண்ணாமலையாரை நீங்கள் சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகங்கள் கிடைத்து மிகப்பெரிய தனயோகம் பணக்காரையும் கொடுத்து மெகா சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த அக்டோபருக்குள் அடைவது அதீதமான உண்மை, உண்மை, உண்மை.